Hello friends, welcome to Lakshmi Homely Kitchen.
இன்றைக்கி நம்ம சேனலில் சாக்லேட் பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பாயாசம்னாலே நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதுவும் சாக்லேட் பாயாசம்னா குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை நம்ம ரொம்ப ஈஸியாகவே செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கொடுத்துக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் உருகுனதுக்கப்புறமா அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துக்கிறேன். இதை மிதமான சூட்டில் வறுத்து எடுத்துக்கணும். இதை நம்ம கொஞ்ச நேரம் வறுத்ததுக்கப்புறமா இது வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதை முக்கால் பங்கு வேக வச்சு எடுத்தாலே போதும். ஜவ்வரிசி நல்லா வெந்ததுக்கப்புறமா அதோட தண்ணியை வடிகட்டி தண்ணியை எடுத்து வச்சிடலாம். இதை நம்ம தண்ணியோடு சேர்க்கறதுனாலும் சேர்க்கலாம். அப்படி சேர்க்குறதா இருந்தால் paayasam கொஞ்சம் வளவளப்பாக இருக்கும். அதனால் நான் இதை தனியாக வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறேன். நீங்கள் அப்படி சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு ஜவ்வரிசி நல்லா கொதிச்சு வெந்துட்டுருக்கு. இது நல்லா வெந்ததும் நான் தனியாக வடிகட்டி எடுத்து வச்சிடுறேன். இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் உருகினதுக்கு அப்புறமா அரை கப் அளவுக்கு சேமியா சேர்த்துக்கிறேன். இதை மிதமான சூட்டில் 2 நிமிஷம் வறுத்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் அரை லிட்டர் அளவுக்கு திக்கான பால் சேர்த்துக்கலாம். பால் கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம வறுத்து வச்சிருக்க சேமியா சேர்த்துக்கலாம். 5 நிமிஷம் மிதமான சூட்டில் நம்ம சேமியா வேக வச்சு எடுத்துக்கலாம். சேமியா வேகும் போதே நம்ம வடிகட்டி வச்சிருக்க ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். இதுவும் சேர்ந்து வேகட்டும். இது நல்லா வெந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் கட்டி ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா காய்ச்சின பால் கூட சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ நமக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் 1 கப் அளவு சேர்த்துக்கிறேன். உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி வெந்ததுக்கப்புறமா 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு பவுலில் 2 ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் சேர்த்துக்கலாம். இதில் 1/4 கப் அளவுக்கு ஆறுன பால் வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை பாயசத்தில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 2 நிமிஷம் மிதமான சூட்டில் வேக வச்சு எடுத்தாலே போதும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக 2 ஸ்பூன் நெய்யில் கொஞ்சமாக முந்திரி திராட்சை வறுத்து சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதான், ரொம்பவே சுவையான சாக்லேட் பாயாசம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஃபெஸ்டிவலுக்கு கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருக்கான்றதை மறக்காமல் என் கூட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.